ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ எல்லாருக்கும் உங்களுக்கு நல்லபடியாக வழி பிறக்கணுன்ட்டு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஸோ எல்லாருமே நீங்கள் ஃபேமிலியோட இந்த பொங்கலை நல்லா என்ஜாய் பண்ணுங்கள், வெளியெலாம் சுற்றுங்க, ஓகேங்களா? நல்லா சாப்பிடுங்க. இந்த பொங்கலை கூட நீங்கள் உங்கள் பிஸ்னஸாக கூட நீங்கள் எடுத்து போகலாம். நல்லா பொங்கலை நல்லா பண்ணுறீங்களா இருந்தால் நீங்கள் இருந்த பிளேஸ்லேருந்து Swiggy Zomato டைப் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் சேல் பண்ணலாம். நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக என் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். Seven double three eight nine two six five eight nine, ஓகேங்களா? இதுதான் என்னோடய நம்பர். உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் எனக்கு கால் பண்ணுங்கள். எனி டைம் வேணாலும் நம்ம அவைலபிலிட்டி இருப்போம், எப்போ வேணாலும் கால்ஸ் எடுப்போம். இன்கேஸ் நான் கால் எடுக்கல அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், ஓகேங்களா? இந்த பொங்கல்லேருந்து நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வழி பிறக்கும். அதுக்கு எங்களால் முடிஞ்ச உங்களுக்கு சப்போர்ட் என்ன பண்ணணுமோ நாங்கள் உங்களுக்கு பண்ணி பண்ணி கொடுக்குறோம். Thank you. இந்த பொங்கல்லேருந்து நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வழி பிறக்கும். அதுக்கு எங்களால் முடிஞ்ச உங்களுக்கு சப்போர்ட் என்ன பண்ணணுமோ நாங்கள் உங்களுக்கு பண்ணி. நீங்கள் வீட்டில் குக் பண்ண தெரிஞ்ச நல்லா ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்களா? இல்லை ஹவுஸ் ஒய்ஃப் இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வீட்டிலேருந்தே நல்லா பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
நீங்கள் காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்களா? பார்ட் டைம் பிஸ்னஸ் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? உங்கள் சொந்த காலில் நிற்கணும்னு நினைக்கிறீங்களா?
நீங்கள் வீட்டில் குக் பண்ண தெரிஞ்ச நல்லா ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்களா? இல்லை ஹவுஸ் ஒய்ஃப் இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வீட்டிலேருந்தே நல்லா பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
நீங்கள் காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்களா? பார்ட் டைம் பிஸ்னஸ் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? உங்கள் சொந்த காலில் நிற்கணும்னு நினைக்கிறீங்களா?
நீங்கள் படித்து முடிச்சுட்டு எந்த ஒரு வேலையும் கிடைக்காம இருக்கீங்களா? உங்களுக்கு எந்த ஒரு வேலையும் எந்த ஒரு ஜாபில் போயும் உங்களுக்கு வேலை செட் ஆகாமல் இருக்கீங்களா?
நீங்கள் ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வைக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு ரொம்ப செலவாகும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் உங்கள் வீட்டையே ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்டாக மாற்றி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணலாம்.
நல்லா குக் பண்ண தெரிஞ்சு ரோட் சைடில் நின்று சேல் பண்ண கூச்சப்படுறீங்களா?
உங்கள் ஹஸ்பண்ட் வெளியே போய் யார்கிட்டயும் வேலை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா? உங்கள் ஃபேமிலியில் யாராச்சும் குக் பண்ணுறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
ஓகே, என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். Twenty four into seven online service availability இருக்குது. வர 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 ஓகே, என்னை கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக சப்போர்ட் பண்ணுறோம். நான் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம். நிறைய பேர் வீட்டிலேருந்தே நல்லாவே ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் இனிமேல் இந்த வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா தயவு செஞ்சு இந்த அந்த இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாதீங்க, யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க.
ஆக்சுவலி நாங்களும் லவ் மேரேஜ் தான் பண்ணோம். யார் சப்போர்ட்டும் இல்லாமல் நாங்கள் லவ் மேரேஜ் பண்ணி இப்போ எங்கள் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு ஆன்லைன் Attachment பண்ணி கொடுத்தாங்க. நான் வீட்டில் இருந்து தான் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா மந்த்லி ஏர்ன் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா ஆர்டர்ஸ் வந்துட்டுருக்கு. அதே மாதிரி என்ன மாதிரி ஹோம் ஹவுஸ் ஒய்ஃப் எல்லாருக்கும் நாங்கள் சப்போர்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த சேனல் ஓப்பன் பண்ணி இந்த சர்வீஸை நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம்.
இந்த வீடியோ பார்க்குற அத்தனை பேருக்குமே சொல்கிறேன், ஒரு விஷயம் கேட்டுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். Thank you thank you.
Thank you.
Actually இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ரொம்பலாம் செலவாகாது. மிஞ்சி போனால் த்ரீ தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட்குள்ளே தான் பட்ஜெட்டே வரும். ஓகேங்களா? உங்கள் பிஸ்னஸ் தேவையான food licence and Swiggy Zomato இது எல்லாமே ஆன்போர்டிங் ஃபீயோடு நாங்கள் பே பண்ணி உங்களுக்கு ஏ டு Z நம்ம கைட் பண்ணி கொடுத்துருவோம். சரிங்களா? ஸோ ஹோட்டல் ஆர் ரெஸ்டாரண்ட் வைக்க முடியாது நினைக்கிறோம், தாராளமாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணியாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you. தென் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸில் ஏதாவது எனி ஹோட்டல் ஆர் ரெஸ்டாரண்ட்ஸ் இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்டால்ஸ், ஃபுட் ட்ரக், தள்ளுவண்டி எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்மளும் அவங்களை சப்போர்ட் பண்ணுவோம். Thank you. Thank you.